சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவா இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. கருநிற காகமேறி காசினி தன்னை காக்கும். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025 வருடத்திற்குண்டான சனி பகவானோட வக்கர பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன ஜோசியரை, சனி பகவானோட வக்கர பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதா நீங்க சொல்லிட்டீங்களே, இது என்ன தனியா வக்கர பலன்கள், இது ரொம்ப அவசியமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது கிரகங்கள்லயே ரொம்ப மெதுவா நகரக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்கிறார். இந்த வக்கர காலகட்டத்துல சனி பகவான் தன்னோட பலத்தை இழந்து இன்னும் மெதுவா செயல்படுவார். பின்னோக்கி போற மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும். ஆனா ராசிகளை கடந்து பின்னோக்கி போக மாட்டார். தன்னோட இயக்கத்தை மெதுவாக்கி பின்னோக்குவார். அந்த அடிப்படையில இந்த 2025 வருடம் ஜூலை மாசம் 13ஆம் தேதி சனி பகவான் தன்னோட வக்கர காலத்தை தொடங்குறார். இது எவ்வளவு நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு 138 நாளைக்கு சனி பகவானோட வக்கர காலம் அப்படிங்கிறது. இந்த வக்கர காலகட்டத்துல சனி பகவான் தன்னோட பலனை அப்படியே பயங்கரமா மாத்தி கொடுப்பாரு. என்ன நிலைமை இருந்ததோ அதுல அப்படியே தலைகீழ் மாற்றம் அப்படிங்கிறத சனி பகவான் கொடுப்பாருங்கிறதால ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய ஒண்ணுதான் இந்த சனி பகவானோட வக்கர காலம். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி பல சனியோட நகர்வால பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறதையும் சனி பகவான் கொடுப்பாரு. இந்த நேரத்துல அவரோட பார்வை அப்படிங்கிறதுக்கு உண்டான வீரியம் அப்படிங்கிறதும் குறையும். ஏன்னா சனி பகவானோட பார்வைங்கிறது வஜ்ர பார்வை. உங்களோட ராசிக்கு எத்தனாவது வீட்டை சனி பகவான் பார்க்கிறாரு, அந்த பார்வை மூலமா என்ன ஆதிபந்தம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்க போறாரு, சனி வக்கர பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத துல்லியமா உங்களுக்காக கொடுக்கறேன். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்கர காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 137 நாள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு வரப்பிரசாதம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. சனி பகவான் 9வது இடத்துல இருக்கார். இப்ப 9வது வீட்டுல தான் வக்கரம் அப்படிங்கிறத அடைஞ்சு பலம் இழக்கிறார். சனி தன்னோட வேகத்தை குறைகிறார். நல்ல இடத்துல தானே சனி இருக்காரு ஜோசியரை, அங்க போய் பலம் இழந்து போயிட்டாருன்னா நமக்கு கெடுதல் வந்துடாதா ஜோசியரை அப்படிங்கிறது தான் கேள்வி. அதாவது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சனி பகவான் 9வது வீட்டுல இருக்கார். அதே நேரத்துல உங்களோட ராசிக்கு விரைய வீட்டுல குரு இருக்கு.
பொதுவாகவே விரைய வீட்டுல குரு, 9ல சனி அப்படிங்கிறது இருந்ததுன்னா ஒரு பக்கம் நாம விரைய செலவு பண்ணி ஆகணும். 9ல சனி இருக்கு அப்படிங்கிறதால சொந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சி அப்படிங்கிறது இருக்கணும். ஆனா துரதிருஷ்டவசமா இதுல என்ன நடந்து போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு லாப வீட்டை சனி பாக்குறதால ஒரு பக்கம் தொழில் தொடங்கியிருக்கலாம், இன்னொரு பக்கம் வீடு கட்டுற வேலையை தொடங்கியிருக்கலாம். ஆனா கொஞ்சம் அகலக்கால் வச்சுட்டோமோ அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கோம். வீடு ஒண்ணு கட்ட தொடங்கியிருப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு முதலீடுங்கிறத போட்டிருப்பீங்க. மண் வாங்கியிருக்கலாம், மனம் வாங்கியிருக்கலாம், இடம் வாங்கியிருக்கலாம், விவசாய நிலம் வாங்கியிருக்கலாம். ஆனா நம்ம சக்தியை மீறி காசை போட்டோமோ அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. தொழில வருமானம் வரும், பார்த்துக்குவோம், வச்சு அடைச்சிக்குவோம், எதா இருந்தாலும் அப்படிங்கிற நம்பிக்கையில நாம இறங்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சோம்னா ஒரு 10 லட்ச ரூபா பட்ஜெட்டு, 5 லட்ச ரூபா பட்ஜெட்டுன்னு ஆரம்பிச்சிருப்பீங்க. அது அடுத்தடுத்து வரவங்களாம் கிளப்பி விட்டுருப்பான், எப்பா இன்னும் கொஞ்சம் இன்னொரு ரூம் பெருசாகி இருக்க கூடாதப்பா, மாடியில ஒரு வீடு எடுத்துருக்க கூடாதப்பா, அதை செஞ்சிருக்க கூடாதப்பா, இது செஞ்சிருக்க கூடாதப்பான்னு நாலா பக்கமும் ஆலோசனை சொல்லி நம்மள அகலக்கால் வைக்க வச்சிருப்பாங்க. 10 லட்சம் கடன்ல கொண்டாந்து விட்டுருக்கோம். சரி, தொழிலாவது ஓடிக்கிட்டு இருக்கு, பாது வருது பாத்துருவோம் அப்படின்னா தொழில்ல வந்து வியாபாரம் நல்லா நடக்கும், நல்லபடியா இருக்கும், 4 பேர் வெளியில இருந்து பாராட்டுறவன் நம்மளை மதிச்சிருப்பான். ஆனா வருமானம் நமக்கு வந்திருக்காது. வேலை செஞ்சேன், சம்பளம் கொடுத்தேன், ஜாமான் வாங்கி போட்டேன், மிச்சம் மீதி அம்மாஞ்சல்லி இல்லை, அன்னாடம் நான் கூலிக்கு வேலைக்கு போயிருந்தா கூட இன்னும் 10 ரூபா சம்பாரிச்சிருக்கலாம். 10 வேலைக்காரனுக்கு முதலாளின்னு தான் நான் பேரு, 10 பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன்னு தான் பேரு. ஆனா எனக்கான சம்பளம் கூட அதுல கிடைக்கலங்கிறது எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல சனி பகவான் இப்ப வக்கரமடைகிறார். இந்த சனி வக்கர காலகட்டத்துல தொழிலை விஸ்தரிக்கலாம். ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம ஒரு 2000 லாபம் வருது, 2000 சம்பளம் கொடுத்துட்றோம். அப்ப வேலையாட்களுக்கு நாம இன்னும் வேலை வாங்கலாமே, பாதி நேரம் தானே வேலை செய்யறாங்க, சும்மா இருக்காங்களே, பகுதி நேரமா தானே கடை இருக்கு, முழு நேரமா தொடங்கினா என்ன அதை அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு போக சொல்லும். அதன் மூலியமா 10 ரூபா லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்யறோம், கடுமையா உழைக்கிறோம், இது பத்தாது, பார்ட் டைமா நம்ம ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினா என்ன, இல்ல சாயந்தரத்துல சும்மா தானே இருக்கோம், சாயங்காலத்துல ஏதாவது ஒரு தொழில் வியாபாரம் பண்ணா என்ன, இல்ல வேற வேலைக்கு ஏதாவது பார்ட் டைமா கொஞ்சம் நேரம் போனா என்ன, நம்ம என்ன வேலையில அப்படியே வெட்டி முறிக்கிறோமா, ஃப்ரீயா தானே இருக்கோம், சாயங்காலம் சும்மா இருக்குமே, ஒரு வேலை வெட்டிக்கு போய் 10 ரூபா பணமாக்கலாமே, இப்படிலாம் உங்களை அதிகமா உழைக்க தூண்டுவாரு சனி. என்ன காரணம் அப்படின்னா, அஷ்டம சனியில படாத பாடுபட்டு கடனெல்லாம் ரொம்ப மன உளைச்சல் ஆளான நீங்க இப்பதான் அதுல இருந்து நான் வெளியில வர்றேன், மறுபடியும் அந்த ரூட்ல போறதா, எப்படியாவது நம்ம சம்பாரிச்சு உடம்பு தெம்பு இருக்கிறப்ப 10 ரூபா கடனெல்லாம் அடைச்சு விட்டு நிம்மதியா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையை நோக்கி நகர வைப்பாரு சனி. அது மாதிரி அவரோட பார்வை இருக்கு பாத்தீங்களா, அது உங்களை பாடாப்படுத்தி இருக்கும். சனி பகவானோட பார்வைங்கிறது ஒரு வஜ்ர பார்வை, மோசமான பார்வை.
இதான் நான் ஏற்கனவே பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ராவண நவகிரகங்களை சிறைபிடிக்கும் போது சனி பகவானை மட்டும் நேருக்கு நேர் சிறைபிடிக்கல. ஏன்? சனி பகவானோட பார்வை தான் மேல வந்தா நம்மளால தாங்க முடியாது அப்படிங்கிற ஈஸ்வர பட்டம் பெற்ற ராவணேஸ்வரனே சனீஸ்வரனை பார்த்து பயந்தான். ஏன்னா கிரகங்கள்லேயே நவ கிரகங்கள்லேயே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரு கிரகம், அவரோட பார்வைங்கிறது மோசமான பார்வை. அந்த பார்வை வந்து உங்களோட ராசிக்கு லாப வீட்டுல இவ்வளவு நாள் உளுந்து போச்சு இல்லையா? அதனாலதான் நம்ம கடையை விரிச்சும் கொல்லாலும் வியாபாரம் பண்ணாலும் லாபம் அப்படிங்கிறது நம்மளை தேடி வரல. வேலை செஞ்சாலும் ஒரு இன்சென்டிவ் வாங்க முடியல, ஒரு சம்பள உயர்வு வாங்க முடியல. சம்பாரிச்சோம், சம்பளம் வாங்கணும், சாப்பிட்டோம், மாச கடைசியில கடன்பட்டோங்கிற மாதிரி தான் வாழ்க்கை ஓடிச்சு. லாபத்தை குறைச்சிட்டாரு, வியாபாரம் இல்லை, தொழில் ஏதோ என் புருஷனும் கச்சேரிக்கு போறாங்கிற கதையா தான் தொழில் அப்படிங்கிறது நடந்தது. இப்ப இந்த பார்வையோட வீரியம் குறையுது இல்லையா, அதனால தொழில்ல லாபம் அப்படிங்கிறத நிச்சயமா சனி கொடுப்பாரு. அது மாதிரி ராசிக்கு மூணாவது வீட்டுல சனி பார்வை விழுந்து போச்சு. அண்ணன் தம்பி பங்காளிகளால அம்மாஞ்சல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. தம்பிகளால பிரச்சனை, அண்ணனால பிரச்சனை, அக்காவால பிரச்சனை. நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கோம் அப்படின்னு பார்த்தா முட்டையை போயிச்சு வச்சிருவாங்க போல இருக்கு, அவ்வளோ ஓவர் எறிகிறாங்க அப்படிங்கிற நிலைமையெல்லாம் கடகராசிக்காரர்கள் இருந்திருப்பீங்க. இப்ப அந்த பார்வையோட வீரியம் குறையிறதுங்கிறதால சகோதரஸ்தானம் கொஞ்சம் சமாதானத்துக்கு வருவாங்க. சரி போ நம்ம அண்ணன் நல்லா இருக்கட்டும், சரி போ நம்ம தம்பி தானே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வளர்ச்சியில அவர்களோட பங்கு அப்படிங்கிறதும் இருக்கும். நான் கஷ்டப்படுறேன், அண்ணன் தம்பிலாம் கொஞ்சம் கை தூக்கி விட்டாங்கன்னா மேல வந்துருவேன், அப்படி இருக்கிற நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமா பங்காளிக, அங்காளிக, அண்ணன் தம்பிக, சகோதர சகோதரி உறவுகள் உங்களை இந்த காலகட்டத்துல கை தூக்கி விடுவாங்க, கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட ராசிக்கு ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானத்துல சனி பார்வை விழுந்துச்சு இல்லையா, எதிரிகளோட பலம் மேல இங்க இருக்கும். நம்மளை விட எதிரிகள் அதிகமா வளர்ந்துட்டு போவாங்க. நம்மளோட கடன் அப்படிங்கிறது அதிகமாகும். உடம்பு ஒத்துழைக்காது. கடுமையா உழைச்சி ஒரு வாரம் வேலை செய்வோம், மாடு மாதிரி உழைப்போம், அடுத்து 4 நாள் நம்மளை படுக்க வச்சிரும். உடம்பு சொல்றதை கேட்காது. மனசு இதை செய்ய அதை செய்ய அப்படின்னு சொல்லும், ஆனா உடம்பு கேட்காது, உடம்பு ஒத்துழைக்காது. உடல் பிணிய கொடுத்துருக்கோம், உடல் சோர்வு கொடுத்துருக்கோம். நம்மளோட தன்னம்பிக்கைங்கிறதையே நாம கொஞ்சம் இழந்து போயிருப்போம். அந்த மாதிரியான நேரத்துல இப்ப சனி பார்வையோட வீரியம் குறையறதால உங்க மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். உங்க உடம்பு நீங்க சொல்றதை கேட்கும், மன திடம் இருக்கும், நான் ஜெயிச்சிருவேண்டா அப்படிங்கிற நம்பிக்கையே உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த சனி பகவானோட வக்கர காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பொற்காலமா இருக்க போது. இதை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா வாழ்க்கையில செட்டில் ஆகலாம். நல்லா இருக்கிற இந்த நேரத்துல உங்களால முடிஞ்ச உதவிகளை 4 பேர் ஏழைப்பாளைகள், மாற்றுத்திறனாளிகள் இல்லாதவர்களுக்கு செய்யுங்க. சனி உச்சாணி கொம்புல கொண்டு போய் உங்களை உட்கார வச்சிருவாரு. ரொம்ப அற்புதமான 137 நாட்கள் உங்க வாழ்க்கையில கிடைச்சிருக்கு. சரியா பயன்படுத்திங்க, செட்டில் ஆயிடலாம். கடகராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.